தமிழகத்தில் மாற்றத்திற்கான அரசியலை மக்கள் விரும்புவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் மேற்கொண்டார். குடியாத்தம் நேதாஜி சவுக் பகுதியில் துவங்கி குடியாத்தம் பேருந்து நிலையம் வரை யாத்திரையில் ஈடுபட்டார். இந்த யாத்திரையில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, தமிழக அரசியலில் மாற்றம் வேண்டும் என்பதை மக்கள் விரும்புகின்றனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் புத்தாண்டு கால ஆட்சியில் இந்தியாவின் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. 2014 முதல் 2024ஆம் ஆண்டு வரை ஊழல் இல்லாத ஆட்சியாக பாஜக ஆட்சி அமைந்துள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தல் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக உள்ளது. எல்லா வளமும் நம் நாட்டில் உள்ளது. 1950ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை மற்ற நாடுகளை சார்ந்த இந்தியா இருந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் ஆட்சியில் சுயசார்பு பாரதமாக நம் நாடு மாறியுள்ளது. குடியாத்தம் பகுதியில் காமராஜர் ஆட்சி காலத்தில் பாலம் ஒன்று கட்டப்பட்டு இன்றளவும் கம்பீரமாக நிற்கிறது. இதற்கு காரணம் அவரின் ஊழல் இல்லாத ஆட்சி. திமுக ஆட்சியில் இதுபோன்ற பாலங்கள் இல்லை. குழந்தைகளின் வளர்ச்சியை தடுக்கும் ஆட்சியாக தமிழ்நாட்டின் திமுக ஆட்சி உள்ளது. மத்திய அரசு தரமான கல்வி வழங்க நவோதயா பள்ளிகளை துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக அரசு நவோதயா பள்ளிகள் வேண்டாம் என்று கூறுகின்றனர். நவோதயா என்ற பெயர் வேண்டாம் என்றாலும் கூட காமராஜர் பள்ளிகள் என்று பெயர் மாற்றி செயல்படுத்த கூட மத்திய அரசு தயாராக உள்ளது. ஆனால் தமிழக அரசு தரமான பள்ளிகள் அமைவதை தடுக்கின்றனர். உலக அளவில் இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வது அவசியம். எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது அனைத்து பள்ளிகளிலும் 5 மொழி கல்விக் கொள்கை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். தாய்மொழி முக்கியம். ஆங்கில கல்வி மற்றும் பிற மொழிகளையும் கற்றுக்கொள்வது குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். உலக அளவில் இந்தியா வணிக தளமாக மாற இருப்பதால் இதற்கு இளைஞர்களுக்கு பல்வேறு மொழிகள் கற்றுக்கொள்வது அவசியமாக உள்ளது. இதற்கு திராவிட கட்சிகள் எதிராக செயல்படுகின்றனர். பாஜக ஆட்சி அமைந்தவுடன் தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக அகற்றப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும். திமுகவின் ஊழல் ஆட்சியால் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்பட்டு வருகிறது. பொருளாதார வளர்ச்சியில் 2வது இடத்தில் இருந்த தமிழகம் தற்போது 3வது இடத்தில் உள்ளது என்று பேசினார். நிகழ்ச்சி மத்திய அரசின் சார்பில் செயல்படுத்தப்படும் சாலை வர வியாபாரிகளுக்கான நிதி உதவி திட்டம், இலவச குடிநீர் திட்டம், இலவச அரிசி வழங்கும் திட்டம், செல்வமகள் சேமிப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam, முன்னாள் மேயர் கார்த்தியாயினி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
ஐயா, 2014 மாற்றத்திற்கான தேர்தல். 10 ஆண்டுகள் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி, 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல். இந்தியாவுடைய வரலாறுல இந்த அளவுக்கு ஊழலை நாம் பார்த்தது கிடையாது. 2G அலைவரிசை ஊழல்ல இருந்து ஆரம்பித்து, நிலக்கரி ஊழல்ல இருந்து, ஹெலிகாப்டர் ஊழல்ல இருந்து, காமன்வெல்த் விளையாட்டு போட்டி ஊழல்ல இருந்து. எதற்காக நான் அதை சொல்றேன்னாங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு தான் முதல் முறையா ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கு 2004ல இருந்து 14 வரை இந்தியா எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்களுக்கு தெரியாது, மறந்துட்டாங்க.
முதல் முறையாக ஓட்டு போடக்கூடிய சகோதரனை 18 வயசுல நிறைய மனிதர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். 22 வயசுல நின்று கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள் எல்லாரும் நின்று கொண்டிருக்கின்றனர். ஆனா முதல் தலைமுறை வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 35 வயசுக்குள்ள யார் இருக்காங்களோ அவர்களுக்கு பசுமையாக.